வணக்கம். Today Media விலிருந்து இன்றைய ஆளுமை அரசு வழக்கறிஞர் ஐயா செல்வராஜ் அவர்களை நேர்காணல் செய்யவிருக்கிறோம். சந்தானலக்ஷ்மி மேடம் கொடுத்த வழக்கோட இன்றைய நிலை என்ன சார்? அதோட முடிவு என்ன சார்?
இந்த வழக்கானது சந்தானலட்சுமி என்பவர் சவுதி அரேபியாவில் இருக்கும்போது அவருடைய இரண்டாவது மகன் சாலை விபத்தில் இறந்த பிறகு அது சம்பந்தமாக அவருடைய மனைவி நந்தினி என்பவர் மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் சவுதி அரேபியாவில் வசித்து வந்த புகார்தாரர் சந்தானலட்சுமியின் கையெழுத்தை போலியாக இட்டு நஷ்டஈடு கோரி வழக்கு தொடுத்துள்ளார். இந்த விவரம் தெரிய வந்தவுடன் இந்தியாவிற்கு வந்த சந்தானலட்சுமி மருமகள் நந்தினியின் மீது புகார் கொடுத்து 2017ஆம் வருடம் சிபிசிஐடி வழக்கு மாற்றப்பட்டு சிபிசிஐடி போலீசாரால் வழக்கு விசாரிக்கப்பட்டு சாட்சிகள் அனைத்தும் விசாரணை முடிந்த நிலையில் வழக்கானது சிறப்பு நீதிமன்றம் CCB CBCID Egmore நடைபெற்று 20 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு நந்தினி என்பவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. நந்தினியின் மீது பதியப்பட்ட 420, 465, 468, 471 ஈதாசா குற்றப்பிரிவின் மேல் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு ஒவ்வொரு சட்டப்பிரிவிற்கும் 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்று விதிக்கப்பட்டு அந்த கடுங்காவல் தண்டனையை ஏகபோக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் ரூபாய் 9,000 நஷ்டஈடாக தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த வழக்கில் குறிப்பாக நந்தினி தனது மாமியார் சவுதி அரேபியாவில் வசித்து வந்தபோது அவருடைய கையெழுத்தை போலியாக இட்டு மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவின் மீது அவருடைய கணவரின் இழப்பீட்டுத் தொகை தீர்ப்பளிக்கப்பட்டு இருந்து வந்தது. அந்த இழப்பீட்டுத் தொகையை மாமியாருக்கு தெரியாமல் எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வழக்கில் மாமியாரின் கையெழுத்தை போலியாக இட்டு வழக்கு தாக்கல் செய்துள்ளது சுவாரஸ்யமான விஷயமாகும்.
Today Media சார்பாக தாங்கள் கொடுத்த நேர்காணலுக்கு மிக்க நன்றி சார்.